ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய அறுவடை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க நெய் மிளகாய் பறிச்சுக்கலாம். இது முத முதல்ல இந்த செடியில் பார்த்தீங்கன்னா நான் அறுவடை பண்ணுறேங்க. நல்லா பழம் பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. ஆட்டு கொடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் ஆகிருக்குதுங்க. பழமும் நல்லா பெருசாக கிடச்சிருக்கு பாருங்க. சூப்பரான கலருங்க. இன்னும் பழம் இருக்குதுங்க. சரி நல்லா பழுக்கட்டுன்னு விட்டுருக்குறேங்க. இப்போதைக்கு அஞ்சு பழம் கட் பண்ணிக்கிறேன் அந்த செடியில். இன்னொரு செடியிலையும் பழம் இருக்குதுங்க, வாங்க அதையும் கட் பண்ணிக்கலாம். இந்த செடி பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்தே நம்மளுக்கு பழம் கொடுத்துட்டே இருக்குதுங்க. இப்போ கொடி வகை விதைகளும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுருக்குறேங்க. பச்சை கொடி அவரை, டபுள் கலர் அவரை எல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் விதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குதுங்க, வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. மூக்குத்தி அவரையும் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மூக்குத்தி அவரைங்க நம்மக்கிட்ட இருக்கிறது. நல்லா காய் வைக்குதுங்க. இப்போ இளங்கொடியை போட்டு விட்டுருந்தோங்க, இப்போ அதுவுமே இப்போ காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது கொடி ரொம்ப படரி அதுக்கப்புறம் காய் பிடிக்கிறது இல்லைங்க. கொடி கொஞ்சம் தாங்க படரி இருக்குது, அதுக்குள்ளே அரும்பு எடுத்துருச்சுங்க. அந்த மாதிரி பரவாயில்லைங்க. உடனுக்குடனே அரும்பு எடுத்துருச்சுங்க. ரொம்ப கொடி பரடிலாம் பரவிலாம் உங்களுக்கு வந்து அது அரும்பு எடுக்கலைங்க. கொடி பிடிச்ச உடனே அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கீழே விழுந்துருச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பழம் பறிச்சுக்கிறோங்க இன்னைக்கு ஒரே நாள். சூப்பரான பழங்க. டபுள் கலர் அவரை பாருங்க, விதைக்கு விட்டு நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. கட்டியே பண்ண முடியலைங்க, நல்லா காஞ்சிருச்சு. இது பாருங்க, இன்னும் க விதைக்கு விட்டுங்க, இன்னும் இது காயலைங்க. இது காஞ்சிருச்சு பாருங்க. இன்னும் இது பாருங்க, அப்படியே ஒரு செட்டை அப்படியே எப்படி படுத்துட்டு இருக்குது பாருங்க. காய் பாருங்க, சூப்பராக கொடுக்குதுங்க இந்த ரகம். இது நல்லா பெரிய தக்காளிங்க, சூப்பராக இருக்குது பாருங்க பழம். இது நாற்று விட்டு வச்சிருக்கிறேங்க. பிடிங்கி நட பேக் இல்லாததுனால அப்படியே இருக்குதுங்க. லைப்ரரியா தக்காளி இருக்குதுங்க, வாங்க பறிச்சுக்கலாம். ஆ லைப்ரரியா பழம் பாருங்க, சூப்பராக பழுத்துருக்குது பாருங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்க அந்த டிசைன். நல்லா நம்ம ஆட்டு கொடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா பழம் பார்த்தீங்கன்னா பெரு பெருசாக வருதுங்க. அதாங்க இப்போ இளநாற்று நட்டுருக்குறேங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஆட்டு கொடுத்து அது எவ்வளோ பெருசு வளருதுன்றதை நான் பார்க்கணுங்க. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா ஊட்டமாக வளர வைக்கலான்னு இரு இருக்கிறேங்க. ஏன்னா காய் பார்த்தீங்கன்னா இது தக அதாவது நம்ம தக்காளி கடையில் செஞ்சாலும் சரிங்க, குழம்புக்கு போட்டாலும் சரி, நல்லா புளிப்பு உரைக்குதுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
அதனால தாங்க இந்த முறை நான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பேக் போட்டு விட்ருக்குறேங்க. அஞ்சு பேக்கும் இப்போ நல்லா வளர்ந்துட்டு வருதுங்க. பறிக்க பறிக்க கீழே விழுந்துருது. என்ன ஒன்றா இது தொட்ட உடனே கையோடு வந்துடுதுங்க. அதுதான் இந்த பழத்தினுடைய நல்லா இப்போ தளைஞ்சு பூ எடுக்குதுங்க. அறுவடை ஆகலைங்க செடி. இங்கே பாருங்கள், செடி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு காஞ்சிருங்க. ஆனால் இது பாருங்க, ஆட்டோ கொடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா தளைஞ்சு மறுபடியும் பூ எடுக்குது பாருங்க. செடி பாருங்க, நல்லா பச்சை பசேனே இருக்குது பாருங்க. அறுவடையே ஆகலைங்க இது. அதாவது செடி காயலை. அறுவடை கொடுத்த உடனே தக்காளி செடி பார்த்தீங்கன்னா காஞ்சிருங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா காயலைங்க. சூப்பரான செடிங்க பாருங்க. நல்லா சூப்பரான பழம் பாருங்க. கையிலப்புறம் ரெட் கலரில் பழங்க அருமையாக இருக்குதுங்க. குழம்புக்கும் சரிங்க, கடையிலுக்கும் சரி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. தோ டிஃபனுக்கு ஐட்டத்துக்கு இந்த கடையில் உண்மையிலேயே சூப்பராக இருக்குதுங்க. தட்டு வந்து பாருங்க, இப்படி உட்காந்து பாருங்க, எவ்வளோ அருமையாக தொங்குது பாருங்க. இது வந்து அறுவடை வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது அறுவடைங்க. இது இப்போ தாங்க அறுவடை பண்ண மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க பாருங்க. நான் விதைக்க விடலாமா அறுவடை பண்ணலாமான்னு யோசிக்கிறேங்க. ஏன்னா நிறைய பேர் விதை கேட்குறீங்க, இந்த கலர் அவரைக்காய் இருக்கான்னு சொல்லி கேட்குறீங்க விதையை. அதனால இந்த ஒரு கொத்து அப்படியே அறுவடைக்கு, அதாவது விதைக்கு விட்டுலாமான்ட்டு அப்படியே விட்டுருக்குறேங்க நான். இந்த ரெண்டு கொத்துமே விதைக்குதாங்க. சூப்பராக, அதாவது பெரிய கொத்துங்க இது, நல்லா திரட்சியான காய்ங்க. அதனால தான் இந்த விதைக்கு விட்றேங்க நான். விதைக்கு இந்த மாதிரி காய் தாங்க நான் எப்பவுமே தேர்ந்தெடு
வைப்பேங்க. மாடித்தோட்டத்தினுடைய பயன்கள் என்ன அப்படின்னு நம்ம நம்ம என்ன கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ ஒரு திடீர்னு ஒரு மழைக்காலம் வருது. அப்போ பார்த்திங்கன்னா இது தக்காளி விலையிலேருந்து காய்கறி விலையிலேருந்து எல்லாமே கிடுகிடுன்னு ஏறிடுதுங்க. நம்ம மாடித்தோட்டம் வச்சுருக்கும் போது நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற காய்களும் சரிங்க, த தக்காளிகளும் சரி, நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நம்ம விலைவாசியை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. இந்த மாடித்தோட்டம் வைக்கிறதுக்கு முக்கால்வாசி காரணமும் இதுதாங்க. ஏன்னா ஒரு மார்க்கெட்டில் திடீர்னு ஒரு காய் விலை விலை ஏறுங்க, ஒரு காய் விலை இறங்கும். அதனால நம்ம எனி டைம் விலை ஏறுது இறங்குதுன்னு நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. மாடித்தோட்டம் வச்சோம்னா இது ஒரு எப்படி நான் சொல்கிறதுன்னா ஒரு சிறு சேமிப்பு மாதிரியும் கூட வச்சுக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம உடம்ப ஆரோக்கியமாக நம்ம பார்த்துக்குறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் அப்படி என்னென்னா, இப்போ மழை எவ்வளோ பெஞ்சாலும் நம்ம வெளியில் போக வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நம்ம வீட்டிலேயே நம்ம காய்கறி வளர்க்குறதுனால நம்ம வந்து பறித்து நம்மளால் வந்து ச சமைச்சு சாப்பிட முடியுங்க. மாடித்தோட்டம் வைக்கிறதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. என்னை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட ஒரு பத்து பேக் கூட நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. அந்த அளவுக்கு நான் சொல்லுவேங்க, ரெஃபர் பண்ணுவேங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மருந்து இல்லாத சாப்பிட்டா தான் உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும் போல இருக்குதுங்க. அதனால் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா இப்போ நிறைய மருந்து தாங்க அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கணும்னு நம்மளுக்கு ஒரு எண்ணம் இருக்கும் இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி தாங்க விளைஞ்சி நம்ம சாப்பிட்டோம்னா ஓரளவுக்கு நம்மளை நம்மளுடைய குழந்தைங்களும் சரிங்க, நான் நம்மளையும் சரி ஒரு ஆரோக்கியமாக நம்மளால் வந்து கொண்டு போக முடியுங்க. இந்த பதிவை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் புதுசாக மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறீங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன கைட்லைன்ஸ் தாங்க. ஏன்னா அவங்க ஆரம்பித்த உடனே வந்து கை கொடுக்கணுன்னா விட்டுறக்கூடாது. நீங்கள் ஒரு மோட்டிவேஷனலாக அதை எடுத்துகிட்டு மாடித்தோட்டத்தை வந்து நீங்கள் ரன் பண்ணணுன்றது தான் இந்த மாடித்தோட்டத்துக்கு வச்சுங்கிற ஒரே ஒரு குறிக்கோளுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நேரம் பார்த்திங்கன்னா அந்த புழுகு வர்றதோ, செடிகள் நல்லா வளர்ந்ததை சாவறதோ, அதாவது திடீர்னு பட்டு போயிடுங்க, திடீர்னு வேர்ப்புழு அடிச்சிடும், திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா புழுகு சாப்பிட்டு போயிடும் இலைங்கள்லாம். அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் அப்செட் ஆகுங்க, இல்லைன்னா சொல்ல முடியாதுங்க. இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மனம் தளரக்கூடாதுங்க. சரி அதுவும் ஒரு ஜீவராசி தானேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு கடந்து போயிடணுமே தவிர அதுக்கோசம் நம்ம வந்து மாடி தோட்டத்தை வந்து இதுக்கு எவ்வளோ வேலை செய்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு சலுப்பு சங்கட்டம் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடாதுங்க. மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம உடல் உழைப்பு மாதிரிங்க, அதாவது உடற்பயிற்சி செய்கிற மாதிரிங்க மாடி தோட்டம். நம்மளுக்கு உடம்பளவுலையும் சரிங்க, மனசளவுலையும் சரி, ஆரோக்கியமாகவும் அது காய் கொடுக்குதுங்க. ரெண்டாவது நம்மளுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்குது. மாடி தோட்டத்தில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து இந்த பகிர்வை உங்களோட நான் கலந்து உரையாடணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா மாடித்தோட்டத்தினுடைய என்னென்ன பயன்கள், அதனால் நம்மளுக்கு என்னென்ன லாபம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லணும்னு ஆசை இருந்ததுங்க. அதனால தான் சொன்னேன். இதை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தெரிவிங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. என்னென்னா, நீங்கள் வந்து எப்போ விதை வாங்கினாலுமே ஒரு விதை உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பேங்க. அதுவும் நீங்கள் என்ன விதை கேட்குறீங்களோ அந்த விதையை நான் ஃப்ரீயாக கொடுப்பேங்க. அதனால் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு இந்த ஆஃபர் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். குரூப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் குரூப்பில் இருக்கிறீங்கன்ற எனக்கு விதை ஆர்டர் போடும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோட் நம்பரை போட்டு விதையை ஆர்டர் போடுங்க. அப்படி எனக்கு போட்டிங்கன்னா தான் நீங்கள் குரூப்பில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுங்க. அதனால் உங்களுக்கு இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதனால் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. யூடியூப்பில் எல்லா வீடியோவும் பார்த்து குரூப்பில் இருக்கிறவங்க கமெண்ட்டு கொடுத்துட்டு என்னை வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கும் ஒரு சலுகை கொடுக்குறேங்க. அதை நான் வந்து அவங்க விதை வாங்கும் போது நான் என்ன சலுகை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் விதை போடும் போது அவங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா நான் எந்த அளவுக்கு அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுறேன், அவங்க எந்த அளவுக்கு என்னுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றத வரைக்கும் நான் நோட்டீஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ விதை வாங்கினாலுமே நீங்கள் வந்து விதை வாங்குறதோட என்னுடைய ஃப்ரீ கிஃப்ட்ஸும் இருக்குதுங்க கண்டிப்பாக உங்களுக்கு. அதனால் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க, ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இருக்குதுங்க.
பார்த்தீங்கன்னா நல்லா காயும் கொடுக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க. பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குதுங்க கொடி. காய் பார்த்தீங்கன்னா பறிக்கிறது தாங்க கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இந்த அப்படியே கொடிங்கெல்லாம் அப்படியே புதராட்டம் ஆயிடுச்சுங்க. அதனால் தேடி பறிக்கிறது தாங்க கஷ்டமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது, தெரிஞ்சால் பறிப்பேங்க, இல்லைன்னா விதைக்கு அப்படியே விட்டுருவோங்க.
இப்போ கூட என்னால் வந்து தேடிக்கு பாருங்கள், விதைக்கு பாருங்கள், அப்படியே ஆயிடுது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் விட்றதே இல்லைங்க, அதுவே விதைக்கு ஆயிடுதுங்க. இந்த மாதிரி அடியில் அடியில் போய் உட்காந்துக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம விடல்னாவே அதுவே விதைக்கு ஆயிக்குதுங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் பறிக்கலனாவே விதை முத்திக்குதுங்க. அந்த பக்கம் இருக்கு, இங்கே இரு பாருங்க, அதுக்குள்ளே விதைக்கும் விதைக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. முட்டை விதைக்கு ரெடி ஆகிடுங்க. கொஞ்சம் விட்டோம்னாவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, காய் சூப்பராக இருக்குது பாருங்க. நானும் விட்டுறது தாங்க விதைக்கு. இப்போ நிறைய பேர் கேட்குறீங்கன்றதுனால சரி இருக்கட்டும்னு சொல்லி நானுமே இப்போ இந்த மூக்குத்தி அவரையே அவ்வளோவா பாருங்கள், பச்சை அவரை பாருங்கள், ஒரு கொத்து பாருங்கள், அப்படியே விதைக்கு விட்டுக்கிறேன் பாருங்க. பாருங்க அப்படியே காஞ்சி போச்சு பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டோம்னா நல்லா காஞ்சிருங்க. வாங்க அறுவடை பார்க்கலாம். பாருங்கள், அறுவடை சூப்பராக இருக்குது பாருங்கள். நெய் மிளகாய், லைபீரியா தக்காளி, ரெண்டு தக்காளி, மூக்குத்தி அவரை சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா திடீர் அறுவடைன்னு சொல்லாங்க. அதாவது நான் வந்து தண்ணி ஊற்றலான்னு வந்தேங்க, பார்த்தா எல்லாம் பழுத்துட்டு இருந்ததுனால அப்படியே சரி அறுவடை பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி லிக்விட் தண்ணி தாங்க ஊற்றுறேன். வாரம் ஒரு நாள் கண்டிப்பாக கட்டாயம் நான் லிக்விட் தண்ணி ஊற்றிடுவோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதை தொடர்ந்து உங்களுக்கு பூசணிக்காய் அறுவடை இருக்குதுங்க பாருங்கள். பாருங்கள் கத்திரிக்காய் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வச்சுட்டு வருது பாருங்கள். இது விதைக்கி விட்ருக்குறேங்க, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். எல்லாம் எப்படி தொங்குது பாருங்கள், கீழேயே தொங்குதுங்க. வளர மாட்டேங்குது செடி. கொடி கொடி பாருங்கள், சூப்பராக வளர்ந்து வருதுங்க. இன்னும் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் பிஞ்சு வருதுங்க. இப்போ தான் எல்லாம் ஒவ்வொன்று அரும்பு பார்த்திங்கன்னா பூ எடுக்குதுங்க. இதையும் அப்படியே மேலே ஏற்றி விடலான்ட்டு இருக்கிறேங்க. வாங்க பூசணிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த பக்கமாக அப்படி காட்டு. வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வரணுன்னு தாங்க என்னுடைய ஆசை. நல்லா என்னுடைய கார்டன் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. சனிக்கிழமை மதமும் ஒரு அறுவடை. ம் நல்லா தட்டாக பூசணிக்காய் பாருங்க, தட்டு மாதிரி இருக்குது, பெரிய பூசணி.
இது பறிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்துடுச்சுங்க. பூசணிக்காய் அறுவடை பண்ணிவிட்டு ரெண்டு கொத்து திராட்சை இருந்ததுங்க. அதையும் அப்படியே அறுவடை பண்ணிவிட்டு வரலான்றதுக்குள்ளே மழை வந்துடுச்சுங்க. நல்ல பழங்க உங்களுக்கு. அதனால தான் லாங்கில் காட்டுறேங்க. அதாவது மழையை வந்து அப்படியே உங்களுக்கு கவர் பண்ணுறேங்க. பாருங்கள் என்ன அழகாக வந்து செம்பருத்தி பூவு, பரங்கிக்காய் செடி, கத்திரிக்காய் செடின்னு என்ன அழகாக இருக்குது பாருங்கள் கார்டன். பாருங்கள் காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பழம். நீங்கள் பூசணிக்காய்க்கு வேண்டிதாங்க அறுவடை பண்ணணும். நல்லா இருக்குது பாருங்கள் காய், நல்லா செருக்க இருக்குதுங்க. கொடி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக காஞ்சி வந்த மாதிரி வந்துடுச்சுங்க. அதனால தான் சரி எடுத்துட்டுங்க அதை. ஏன்னா நம்ம கொடி காஞ்சி பின்னாடி அறுவடை பண்ணோம்னா இதில் இருக்கிற நீர் சத்து பூரா போயிடுங்க. அதனால் கொடி இப்போ தான் வா ஒரு கொடி வந்து பார்த்திங்கன்னா வாட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் இது செருக்க இருக்கும் போதே நம்ம பறிச்சிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து பறிச்சுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் காய். சமைச்சிட்டு எப்படி இருக்குதுன்றது நான் வீடியோவில் சொல்கிறேங்க உங்களுக்கு. அடுத்த வீடியோ பழச்செடி அப்டேட்டுங்க. வியாழக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.